வணக்கங்க.
வணக்கம்.
நீங்க ரேவதி அக்குபஞ்சர் கிளினிக்ல இவ்வளோ நாளா நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சிருக்கீங்க. உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ட்ரீட்மெண்ட் பத்தி மக்களுக்கு நீங்க சொல்ல விரும்புறதை நீங்க சொல்லுங்க. உங்க பேருங்க?
காயத்ரி.
எங்கேருந்து வரீங்க?
திருச்செங்கோட்டுலேருந்து வரேங்க.
ஓகே, சரி. ஸோ அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொன்னாவே மக்கள் ரொம்ப பயப்படுறாங்க, சரிங்களா?
ம், ம்.
அதனால தான் எங்ககிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கீங்கன்றனால உங்ககிட்ட நாங்கள் அதை பற்றின ஃபீட்பேக்ஸ் கேட்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அது அந்த பயம் மக்களுக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அக்குபஞ்சர் மூலயமா தான் முழு உறுப்புகளையும் ஆரோக்கியமாக சரி பண்ணி அவங்கள பழைய நிலைமைக்கு கொண்டு வர முடியும் அப்படின்றதுக்கு எங்களுக்கு ப்ரூஃபு நீங்கள் தான், சரிங்களா? ஏன்னா நீங்கள் தான் எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு இருக்கிறது இல்லையா? ஸோ அந்த அனுபவத்தை நீங்கள் மற்ற மக்களுக்கு ஷேர் பண்ணும்போது அது அவங்க புரிஞ்சு அவங்களும் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அவங்களும் சரியாகும் போது அது என்னவா மாறும் உங்களுக்கு? அதனுடைய அப்படியே பிளெஸிங்ஸ் உங்க குடும்பத்துக்கு உங்க சன்னதிக்கு முழுக்க முழுக்க வந்து சேரும், சரிங்களா? ஸோ அதுக்காக நீங்க மக்களுக்காக என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் பத்தி? என்ன பிரச்சனைக்காக முதல்ல வந்தீங்க அதை சொல்லிக்கோங்க.
அதாவது எனக்கு சளி ஓவரா இருந்தது. சளி இதில இருந்தது. முதுகு வலிலாம் இருந்தது. அதாவது இந்த லங்ஸ் ப்ராப்ளம்ஸ்னால காலைல எந்திரிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எந்திரிப்பேன். அந்த மாரி இருந்துச்சு. மொத நாள் ட்ரீட்மெண்ட் வந்து அடுத்த நாளே எனக்கு அந்த வலி வந்து சரியாயிடுச்சு. எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
அந்த வலி எத்தனை நாளா இருந்தது?
அது ரொம்ப வருஷமா இருந்தது.
எத்தனை வருஷம் இருக்குங்க?
அது எனக்கு சரியா தெரியல. ஆனா வருஷ கணக்குல இருக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு மேல எனக்கு அதாவது விவரம் தெரிஞ்ச 2 இயர்ஸ்க்கு மேலேயே அந்த வலி இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஓஹோ. எங்க இருந்துச்சு வலி?
பின்னால படுக்கிற அந்த முதுகுல இருக்கும். அந்த லங்ஸ் பேக் சைடு லங்ஸ் இருக்கு இல்லைங்களா?
முதுகுல இருக்கு. Back side of the lungs.
லங்ஸுக்கு Back side lungs படுக்கும்போது பார்த்தீங்கன்னா, கீழ வந்து சளி உறைஞ்சிருமா என்னன்னு தெரியல எனக்கு ஆக்சுவலா அத பத்தி தெரியல. பட் ஆனா வந்து காலையில எந்திரிக்கும் அதுவரையும் எதுவுமே தெரியாது. காலையில எந்திரிக்கும்போது அவ்ளோ சிரமமா இருக்கும்.
சரி.
அவ்ளோ கஷ்டமா இருக்கும். ஆனா வந்து இது ட்ரீட்மெண்ட் பண்ணி அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா, நல்லா எனக்கு அந்த வலி வந்து குறைஞ்சது நல்லா தெரிஞ்சது. அந்த வலி அதுக்கப்புறம் இன்னும் வரல.
அதுக்கப்புறம் வரவே இல்லை.
அந்த வலி எதுவும் வரவே இல்ல.
ஸோ அது கம்ப்ளீட்டா கிளியர் ஆயிடுச்சு நம்புறீங்க, தெரியுது உங்களுக்கு.
கிளியர் ஆயிடுச்சு. கிளியர் ஆயிடுச்சு.
Very good.
அப்புறம் சளியுமே இவ்ளோ கட்டி கட்டியா இருந்துட்டு இருந்தது. அதுவுமே இப்போ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ரெக்கவர் தெரியுது அது.
ஓ,
அந்த வலி ஆனா ஆக்சுவலா மொத இருந்த வலிலாம் இல்ல. நான் நல்லா பிரிஸ்கா எந்திரிக்கிறேன். என்ன ஒண்ணும் லேட்டா படுத்தேனா தான் எந்திரிக்க முடியலையே ஒழிஞ்சு, மத்தபடி வந்து நான் கரெக்ட் டைம் அந்த 10 மணிக்குள்ள படுத்துட்டேன், தூங்கிட்டேன் அப்படின்னா, காலையிலலாம் நல்லா நேரமா எந்திரிச்சிடுறேன். எல்லாரும் முன்னாடியும் நான் ஃபர்ஸ்ட்டு எந்திரிச்சிருவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நல்லா பண்ண முடியுது என்னால.
வெரி குட், very good. So உங்களுக்கு ஆக்டிவ்னஸ் வந்து நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அது இல்லாம நரம்பு வந்து
உங்க 12 உறுப்பும் நல்லா வேலை செய்யுதுன்னு உங்களால உணர முடியுதா?
நல்லா உணர முடியுது. நரம்பு வந்து பயங்கர ஸ்ட்ரென்த் ஆயிடுச்சு. நான் ஒரு 30 சிட்டிகை தான் போட்டிருப்பேன். 1 மந்த் தான் போட்டிருக்கேன் ஆக்சுவலா. அந்த 30 நாள்லயுமே நான் வந்து நல்லா எனர்ஜி வந்து நரம்பெல்லாம் அவ்ளோ நல்லா சூப்பரா இதாயிடுச்சு. பார்த்தீங்கன்னா, மரத்து போயிட்டுலாம் இருந்தது முன்னாடியெல்லாம். இங்க வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதுவும் நீங்க பார்த்த அன்னைக்கு மொத நாள் பார்த்தீங்களா பல்ஸ் எப்படி இருந்ததுன்னு?
உங்க பல்ஸ் வந்து, உங்க பல்ஸ் பத்தி கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, 12 பல்ஸும் 0 பல்ஸுங்க.
<laughs> ஆ.
நான் உங்க